லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
எப்பா 2 கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன்.
ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். யாருக்கா அவனை ரெண்டு வெட்டி வெட்டிட்டோம். ஆட்டக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனை வெட்டுவேன். எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது.
14 வயது சிறுவனுக்கு ஸ்கெட்ச், சினிமா பாணியில் கடத்திய கும்பல். யார் அந்த VIP பெண் பிரமுகர்?
எப்பா 2 கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன்.
ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும்.
போலீசிடம் சிக்கிய சஸ்பெண்ட் காவலர். விசாரணையில் வெளியாகும் பகீர் தகவல். மதுரை மாநகர் SS colony பகுதியைச் சேர்ந்தவர் மைதிலி ராஜலட்சுமி. இவருக்கு சொந்தமாக பைபாஸ் சாலை பகுதியில் காம்ப்ளெக்ஸ் மற்றும் வீடுகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இவரது கணவர் வங்கி ஒன்றில் மேலாளராக இருந்தபோது உயிரிழந்த நிலையில் 14 வயது மகன் தனியார் பள்ளி ஒன்றில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் ஜூலை 11ஆம் தேதி வழக்கம் போல மைதிலி ராஜலட்சுமியின் மகன் ஆட்டோவில் பள்ளிக்கு சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து ஆம்னி காரில் வந்த கும்பல் ஒன்று ஆட்டோவை வழிமறித்தனர். பின்னர் ஓட்டுநரை அரிவாளால் தாக்கி பள்ளி மாணவனின் கண்ணை கட்டி இருவரையும் துப்பாக்கி முனையில் அந்த ஆம்னி காரிலேயே கடத்தி சென்றனர். இதையடுத்து நாகமலை புதுக்கோட்டை அருகே கடத்தல் கும்பல் மது அருந்தியபடி ஆட்டோ ஓட்டுநரின் செல்போனை எடுத்து மாணவனின் தாயாருக்கு வீடியோ கால் செய்துள்ளனர். அதில் மாணவனையும் ஆட்டோ ஓட்டுநரின் காயத்தையும் காட்டி 5 கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். வீடியோ கால் பார்த்து அதிர்ச்சியடைந்த மைதிலி ராஜலட்சுமி தன்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்று கூற உடனே அடுத்த போன் காலில் 2 கோடி ரூபாய் பணத்துடன் துவரிமான் ரவுண்டானாவிற்கு வர வேண்டும், இல்லையென்றால் உன் பையன் பிணம் தான் கிடைக்கும் என்று மிரட்டியுள்ளது. இதனை கால் ரெக்கார்டு செய்த மைதிலி ராஜலட்சுமி மகன் கடத்தல் குறித்து தாமதிக்காமல் SS colony காவல் நிலையத்தில் ஆதாரத்துடன் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் காவல் ஆய்வாளர் காசி தலைமையில் தனிப்படை போலீசார் ஆட்டோ டிரைவரின் செல்போன் எண்ணை வைத்து கடத்தல் கும்பலை விரட்டிச் சென்றனர். இதையறிந்த கடத்தல் கும்பல் கண்ணை கட்டியபடி மாணவன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் ஆகிய இருவரையும் செக்கானூரணி அருகே கிண்ணிமங்கலம் காட்டுப்பகுதிக்குள் இறக்கிவிட்டு தப்பித்தனர். இதையடுத்து கடத்தப்பட்ட மாணவன் மற்றும் ஆட்டோ டிரைவர் இருவரையும் போலீசார் புகார் அளித்த 3 மணி நேரத்தில் மீட்டனர். இருப்பினும் தப்பிச் சென்ற கடத்தல் கும்பல் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவரை தேனி மாவட்டம் போடி பகுதியில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்தனர். செந்தில்குமார் காவல்துறையில் காவலராக பணியாற்றியவர் என்பதும் குற்ற வழக்குகள் காரணமாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் பள்ளி மாணவன் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த நெல்லை அப்துல் காதர், தென்காசி வீரமணி, காளிராஜ் ஆகிய மூவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் கடத்தப்பட்ட மாணவனின் தாயார் மைதிலி ராஜலட்சுமியின் காம்ப்ளெக்ஸ் விவகாரங்களில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக கடத்தல் சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் கடத்தலில் VIP பெண் ஒருவரின் தூண்டுதலின் பேரில் தூத்துக்குடி ரவுடி தலைமையில் கடத்தல் நடைபெற்றிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. சிறுவன் கடத்தலில் மொத்தம் 8 பேருக்கு தொடர்பு இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிப்பதால் தீவிரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே பள்ளி மாணவனை திருப்பி ஒப்படைக்க பணம் கேட்ட கடத்தல் கும்பல் மாணவனின் தாயிடம் பேரம் பேசிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் கடத்தல் சம்பவத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது, போலீசுக்கு சென்றாலும் கொன்று விடுவேன் என மிரட்டி கடத்தல் கும்பலைச் சேர்ந்த நபர் ஒருவர் பேசுகிறார். அதற்கு கடத்தப்பட்ட சிறுவனின் தாய், என்னிடம் அவ்வளவு பணம் இல்லைப்பா, நானே 10,000க்கு வேலைக்கு போயிட்டு வர்றேன், இப்படி செய்யறீங்களே உங்களுக்கு நியாயமா என்று கதறி அழுவது பதிவாகியுள்ளது.
எப்பா 2 கோடி ரூபாயை நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன்.
ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. யாருக்கா அவனுக்கு ரெண்டு வெட்டி வெட்டிட்டு ஆட்டக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனையும் வெட்டுவேன். எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.